ஒரு பிரபலமான குருகுலத்தில் ஞான குருவான வதன் முனிவரிடம் பல மாணவர்கள் கற்றனர். அவர்களில் நளன் என்ற ஒரு புத்திசாலி ஆனால் பொறுமையற்ற மாணவனும் இருந்தான். நளன் வேதங்களை விரைவாக கற்றுக்கொண்டான். ஆனால் அவன் அடிக்கடி தன் அறிவை பற்றி மற்றவர்களிடம் பெருமை பேசினான். இதை கவனித்துக் கொண்டிருந்த குரு ஒரு நாள் அவனை அழைத்து மெதுவாக, அறிவு மட்டும் போதாது நளன். உண்மையான அழகு அமைதியாக கற்றுக்கொள்வதிலும் வார்த்தைகளை கட்டுப்படுத்துவதிலும் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதிலும் உள்ளது என்றார். பின்னர் நளனுக்கு ஒரு மாதம் முழுவதும் அவன் தேவைப்படும் போது மட்டுமே பேச வேண்டும். மற்றவர்கள் எப்படி பேசுகிறார்கள், நடந்து கொள்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும் என்றார். முதலில் நளன் போராடினான். பேச விரும்பினான், மற்றவர்களிடம் தன் அறிவை காட்ட விரும்பினான். ஆனால் மெதுவாக ஞானமுள்ள மாணவர்கள் குறைவாக பேசி அதிகமாக செயல்படுவதை கவனித்தான். அமைதியான வார்த்தைகள் எவ்வாறு மரியாதையை பெற்றன, கட்டுப்பாடு எவ்வாறு மன அமைதியை கொடுத்தது என்பதை அவர்களிடம் கண்டான். ஒரு மாதத்திற்கு பிறகு நளனின் இதயம் மென்மையாகியது. அவன் தனது குருவை அணுகி, இப்போது எனக்கு புரிகிறது குருஜி, பேச்சிலும் செயல்களிலும் கட்டுப்பாடு கற்றலை உண்மையிலேயே அர்த்தமுள்ளதாக ஆக்குகிறது என்றான். குரு சிரித்துக்கொண்டே, கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கற்றுக்கொண்டதை காத்து சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழிபார்த்து காத்திருக்கும் என்பதற்கு ஏற்ப இப்போது நீ நல்லொழுக்கத்தின் பாதையில் நடக்க தயாராக உள்ளாய் என்று கூறினார். அப்போதிருந்து நளன் தனது ஞானத்திற்கு மட்டுமல்ல, பணிவு மற்றும் ஒழுக்கத்திற்கும் பெயர் பெற்றான்.